Baskar Kuralil kural.
Mathivathani.
பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் குறிப்பு அறிதல்.
குறள் எண் 1096. உறாதவர் போல் சொலினும் செறாஅர்சொல் ஒல்லை உணரப் படும்.
உறாதவர் போல் சொலினும் செறாஅர்சொல் ஒல்லை உணரப் படும்.
உறாதவர் போல் சொலினும் செறாஅர்சொல் ஒல்லை உணரப் படும்.
என்னை யார் என்று தெரியாதவள் போல் யார் நீர் என்று சுடுசொற்கள் வீசுகிறாள். காரணம் நான் அறிவேன். சுற்றத்தார் உள்ளார்கள், இக்கட்டில் மாட்டாதே என்பதே அதன் பொருள். ஆதலினால் அகத்தில் அன்புடையாள் வீசும் வசைச் சொற்கள் அத்தனையும் வெறும் அசைச் சொற்கள்தான் என்பதை நான் நன்குணர்வேன்.